அதிமுக கூட்டணியில் யாருக்கு எவ்வளவு சீட்டு என்ற விவரம் வந்து வெளியாயிருக்கு. அதிமுக கூட்டணியில் பாஜனதா, தமாக, புதிய தமிழகம் மற்றும் வந்து பாமக அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான அணி, அமமுக கட்சிகள் வந்து இடம்பெற்றிருக்கு. இதில் புதிய தமிழகம் கட்சிகிட்ட வந்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. ஒருவேளை இந்த க அவங்க வந்து அதிமுக கூட்டணியில் இணையலாம், அதுக்கப்புறம் தொகுதி பங்கீடு நடக்கும். அதேமாதிரி தேமுதிகவோடையும் பேச்சுவார்த்தை நடக்குது. ஒருவேளை தேமுதிக இணையும் பட்சத்தில் அவங்களுக்கான தொகுதிகளும் ஒதுக்கப்படலாம். இந்த இந்த நடக்க கணக்கு தான் தற்போது இருக்குது. இந்த சூழ்நிலையில் அதிமுக எத்தனை தொகுதியில் போட்டியிடும் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா வந்து சமீப காலமாக கூட்டணி ஆட்சி, அமைச்சர் பதவி இந்த கோஷங்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அதிகாரத்தில் பங்கு என்ற அடிப்படையில் அதிமுக அதை ஏற்றுக்கொள்கிறதா என்பது தொகுதி பங்கீட்டில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தற்போதைய சூழ்நிலையில் அதிமுக வந்து நூற்றி எழுபது தொகுதிகளில் போட்டியிடுவதற்கு தீர்மானிச்சிருவதாக சொல்கிறாங்க. அதிமுக வந்து நூற்றி எழுபது, அதாவது மெஜாரிட்டியை தாண்டி தொகுதிகளில் வந்து போட்டியிடுறாங்க. இது வந்து தெரியும் கூட்டணி ஆட்சியா இல்லையான்னு. ஆனாலும் தேர்தலுக்கு அப்புறம் நடக்கிற ரிசல்ட்டுக்கு தான் வந்து தீர்மானிக்கும் எதையும். ஏன்னா வந்து விஜய் தலைமையிலான தவெக வந்து களத்தில் இறங்கிறதுனால யாருக்கு எவ்வளோ ஓட்டு பிரியும், எத்தனை சதவீத ஓட்டில் யாராவது ஜெயிப்பாங்கிறது கேள்விக்குறியாக இருக்கும். இழுபறி வருமா வராதாங்கிறதும் அந்த தேர்தல் முடிவில் தான் இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னே எல்லாரும் நம்பிக்கையோடு தான் வந்து களத்தில் இறங்குவாங்க. அந்த வகையில் தான் அதிமுகவும் நம்ம நம்பிக்கையோடன் களம் இறங்கியிருக்கு. நூற்றி எழுபது தொகுதியில் போட்டியிட வேண்டும், அப்போ தான் வந்து ஒரு முப்பது நூற்றி ஐம்பது தொகுதியாக கைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கால்குலேஷன் போட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் கூட்டணி கட்சிகள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தையே முன் வச்சு தொடங்கி நடத்தி வந்தாங்க. தற்போது அதில் வெற்றியும் கண்டிருக்காங்கன்னு சொல்லலாம். யார் யாருக்கு எவ்வளோ சீட்டுங்கிறதையும் முடிவு பண்ணிட்டாங்க. பாஜக தரப்பில் முதல்ல ஐம்பத்தி நாலு தொகுதிகள் வரைக்கும் கேட்கப்பட்டுச்சு, ஐம்பத்தி நாலு. அப்புறம் இறங்கி வந்து நாற்பத்தி நாலு தொகுதி வரைக்கும் கேட்டாங்க. ஆனால் அதிமுக தரப்பில் வந்து இருபத்தைந்து தொகுதி தான் தர முடியும் அப்படின்னு காராக சொல்லிட்டாங்க. அதுவும் இருபத்தஞ்சு தொகுதியில் நீங்கள் கேட்குற தொகுதியை நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் இருபத்தஞ்சுக்கு மேலே தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பிஜேபி ஒரு கட்டத்தில் சரி ஓகே இருபத்தஞ்சி ஓகே தான், அதில் இருபத்தஞ்சில் வெற்றி பெற வேட்பாளர் யாருன்னு பார்த்து அந்த தொகுதிக்குள்ள வேட்பாளர் நிறுத்தலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் அவங்க வந்துட்டாங்கன்னே சொல்லலாம். இதுதான் தற்போது உள்ள நிலவரமாக பார்க்கப்படுது. அப்போ அதிமுக கூட்டணியில் பாஜனதாவுக்கு இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்ற தகவல் வெளியாயிருக்கு. அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணியில் முக்கிய கட்சியாக இருக்கக்கூடிய பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எவ்வளோ இடங்கள் வழங்கப்படும் அப்படின்னு கேள்வி எழுந்தாங்க இல்லையா. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வந்து பாமக ரெண்டு முகமாக வந்து தேர்தலை சந்திக்குது. டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான பாமக எந்த அணிக்கு போகுதுன்னு முடிவாகலை. அந்த நேரத்தில் தான் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அதிமுக பக்கம் தலை காட்டியிருக்காரு. அதிமுக பக்கம் வந்து முக்கிய கட்சியாக வந்து பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்குது. பிரதமருடைய மேடையிலும் அவங்க பங்கு பெற்றிருக்காங்க.
இந்த சூழ்நிலையில் அவங்களுக்கு எவ்வளோ தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமக அன்புமணி ராமதாஸுக்கு பதினெட்டு தொகுதிகள் வரைக்கும் ஒன் எயிட் தொகுதிகள் வரைக்கும் ஒதுக்கப்படலாம் என்று ஒரு ராஜ்யசபை சீட்டு கொடுக்கப்படுவதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட தகவலாக தான் பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இந்த எண்ணிக்கையில் வந்து குறையலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்குது. ஏன்னா கூட்டணி கட்சிக்கு வேறு மற்ற கட்சிகள் வரும்போது பாமக கொடுக்கப்பட்ட தொகுதிகள் வந்து சில தொகுதிகள் வந்து குறையலாம் என்று சொல்லப்படுது. எப்படி பார்த்தாலும் பாமகவுக்கு பன்னெண்டு தொகுதி வரைக்கும் பன்னெண்டு வரைக்கும் கொடுக்கப்படலாம் என்று சொல்லும். அதிகபட்சம் ப அதிகபட்சமாக பதினெட்டு தொகுதி வரைக்கும் வழங்கப்படலாம் என்று தகவல் வெளியாக இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அமமுக அமமுக டிடிவி தினகரனுடைய அமமுக வந்து கடைசி நேரத்தில் இணைஞ்சிருக்காங்க. ஏற்கனவே அந்த கூட்டணியில் இருந்தவங்க தான் பிஜேபியில். அதுக்கப்புறம் ஒரு உரசலால் வெளியே போனாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி தான் டிடி தினகரன் வெளியே போனார். தற்போது வந்து திமுக வீழ்த்துவதற்காக நாங்கள் வந்து கை கோத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியும் கொடுத்துருக்காங்க. சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க தொண்டர்களை. இந்த சூழ்நிலையில் அவங்களுக்கு எவ்வளோ சீட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஒம்பது இடங்கள் வழங்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி முன்வந்திருப்பதாக சொல்லப்படுறாங்க. இந்த ஒம்பது இடங்கள் வந்து அமமுகவுக்கு வழங்கப்படுகிறது. அந்த வகையில் அமமுக அதிமுக கூட்டணியில் ஒம்பது தொகுதியில் வந்து போட்டியிடும் என்று தெரிகிறது. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து ஆறு தொகுதியில் வந்து போட்டியிடலாம் என்ற தகவல் வந்து வெளியாகிருக்கு. இந்த ஆறு தொகுதியிலும் ஜி கே வாசன் தலைமையிலான தமாக வந்து தனி சின்னத்தில் தான் போட்டியிட போகிறதாக தகவல் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கூடுதலாக தொகுதியில் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து அதிமுக தரப்பில் ஆறு தொகுதி வச்சுக்கிடுங்க, கூட்டணிக்கு மற்ற கட்சிகள் வரதை பொறுத்து கடைசி நேரத்தில் மாதற்கு உட்பட்டதாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆறு தொகுதிகள் வந்து தமிழ் மாநில காங்கிரஸுக்கு அதிமுக கூட்டணியில் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து அதிமுக கூட்டணியில் தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய கட்சிகளுக்கும் வந்து தொகுதிகள் வந்து ஒதுக்கணும். உதாரணத்துக்கு தேமுதிக வந்தால் தேமுதிகவுக்கும் தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும். புதிய தமிழகம் வந்தால் புதிய தமிழகத்துக்கும் வந்து தொகுதிகள் ஒதுக்க வேண்டும். இது தவிர வந்து புதிய நீதி கட்சி, ஐஜேகே, ஜான் பாண்டியன் அவர்களின் கட்சி, இப்படி இருந்து அவங்க கட்சிகளுக்கு வந்து தலா ஒரு இடங்கள் வந்து வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு இடமும் வந்து அதிமுக இரட்டை இலை சின்னமோ அல்லது தாமரை சின்னத்திலோ அவங்க போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. விருப்பப்பட்டால் தாமரை சின்னத்திலும் விருப்பப்பட்டால் இரட்டை இலை சின்னத்திலும் நிற்கலாம் என்று தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு சீட் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கணக்கும் அதிமுக கணக்கில் தான் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஓரளவுக்கு கிட்டத்தட்ட நெருக்கி விட்டாச்சு. இனி வரும் காலங்களில் யார் சேர்றாங்களோ அதை பொறுத்து முடிவு பண்ணலாம். அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகள் கொடுத்தது போக நூற்றி எழுபது தொகுதியில் கண்டிப்பாக நிற்கணும் அப்படிங்கிற முடிவில் தான் அந்த கணக்கீடே போட்டிருக்காங்க. அந்த கால்குலேஷன் கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டே சொல்லலாம். ஸோ இந்த நூற்றி எழுபது தொகுதியில் எந்தெந்த தொகுதிகள்ங்கிறதையும் அடையாளம் கண்டுட்டாங்க. பிரதமர் மோடி அவர்கள் கூட்டத்துக்கு பிறகு தொகுதி பங்கீடு விவரம் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருவாங்க. வேட்பாளரும் உடனே வெளியிடுவதற்கும் திட்டமிட்டிருக்காங்க. நேர்காணலையும் முடிச்சிட்டாங்க. ஸோ உடனுக்குடன் எதுவுமே இல்லை, வேட்பாளர் பட்டியலும் வெளியாயிரும். தேர்தல் அறிக்கையும் அடுத்தடுத்து வெளியாயிரும். ஸோ அதிமுக பொறுத்த வரைக்கும், அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் சந்திப்பதற்கு தயாராக சொல்லலாம். தொகுதி பங்கீடு விவரமும் வந்து தற்போது அரசியல் பிரசார விளையாட்டுனால விரைவில் அதுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு பிரச்சாரத்துக்கும் அதிமுக பாஜக தயாராக சொல்லலாம். ஸோ அவங்க கிளம்பிட்டாங்க. வெற்றி யாருக்குங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஒரு விருந்து பட்டியல் வந்து வெளியிட்டு விருந்து கூட்டணிக்கான அச்சாரமாக மாறி தற்போது அதிமுக மக்கள் பயணத்தை நோக்கி பயணிக்கிறது. அந்த மக்கள் பயணம் அவர்களுக்கு வந்து கோட்டை நோக்கி செல்லுமா அல்லது தோல்வியை கொடுக்குமா என்பது போக போக தான் தெரியும். இதை பற்றி நீங்கள் இங்கே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.